முதல் நாள் அவள் பாலாவாக காட்சி தருகின்றாள். பாலானா சின்ன பாப்பா, அவ அழகா அதுக்கு ஒரு பாவாடை போட்டு, அதுக்கு ஒரு நகையை போட்டு, ஒரு காலில் ஒரு கொலுசை போட்டு, அது நடந்து வர்ற அழகை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். அதுதான் பாலா. அந்த வடிவமாக பராசக்தியை வணங்குகிறது முதல் நாள். திரிபுரர்களை சிவன் எரிக்கிற போது, அவர்களை தாக்குதல் செய்கிற போது ஒரு அம்பு தேவையாக இருந்தது. அவர்தான் வீரர், அவர் கையில வில் இருக்கு. அந்த வில்லிலிருந்து புறப்பட்டு செல்லுகிற அம்பு அந்த திரிபுரர்களையும் அழிக்க வேண்டும், 3 பேரையும் ஒரே ஸ்ட்ரோக்ல. அப்படிப்பட்ட ஒரு அம்பாக எதை நான் தேர்ந்தெடுப்பது என்று சிவபெருமான் நினைத்த போது அந்த மகள் வடிவத்திலே பராசக்தி வந்து என்னையே தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லி ஒரு அம்பாக அந்த பாலா எய்தப்பட்டு தீமையை அழித்தாள். அதுதான் முதல் நாளினுடைய தாத்பரியம்.